ம்
கேளுங்க சார், ஒரு நாளைக்கு நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு நாளைக்கு ஆண்கள் பெண்களை பத்தி எத்தனை டீ போடுறாங்க? எடி என் துண்டை எடுத்துட்டு வாடி, ஏடி என் பேஸ்ட் எடுத்துட்டு வாடி, ஏடி என்ன எல்லாம் பிரஷ் எடுத்துட்டு வாடி, எத்தனை விஷயங்கள் எத்தனை டீ போட்டுருங்க. என்னைக்காவது ஒரு நாள் பெண்கள் நாங்க உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கும் போது இந்தாடா காஃபி
அதாவது கொஞ்சம் பக்கத்துல அது காமெடியாக இருந்திருக்கும். ரெண்டு கிலோமீட்டர் இடையில அது உருவாக்க முடியாது. ஆ இல்லை, உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி இப்போ அப்படி கிடையாது.
சார் நாங்க கொடுத்துருக்கோமா? ம், அவ்வளவுதானா?
ஆமாம், என்ன வேற என்ன சொல்லலாம்?
எதையாவது நீங்க அடுத்து நீங்க சொல்ல வரீங்க. நீங்க ஏங்க எல்லா விஷயத்தையும் நீங்க தெரியாத மாத்தி வச்சிருக்கீங்க.
ஆ ஆ
நீங்க தப்பான விஷயத்துல புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க.
ம்
என்ன என்ன சொல்லுவாங்க தெரியுமா? புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்தும்பாங்க.
ம்
உடனே பீடி எடுத்து சாரு, சிகரெட் எடுத்து சாருன்னு ஊதுறது கிடையாது. என்ன புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்துன்னா என்ன அர்த்தம்ங்க?
ம்
புண்பட்ட மனதை, நம்ம மனசு ஏதாவது புண்பட்டிருக்குன்னா வேற எதையாவது ஒரு நல்ல விஷயத்தை நம்ம மனசை புகை விடணுமா. நல்ல பாட்டு கேட்கலாம், நல்ல புத்தகங்கள் படிக்கலாம், சினிமா பார்க்கலாம், நல்லா தூங்கலாம். அப்ப ஏதாவது ஒரு பிடித்த விஷயத்தை நம்ம மனசை புகை விடணும். புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து, அதுதான் சரியான விளக்கம். அப்புறம் சொல்லுவாங்க பெண் புத்தி பின் புத்தி அப்படிம்பாங்க. அது உண்மையான விளக்கம் என்ன தெரியுமாங்க? பெண் புத்தி பின் புத்திங்கிறது நல்லவை. ஆ பெண் புத்தி பின் புத்தினா பின்னால வரக்கூடியதை முன்னாலே யோசித்து செயல்படுபவள் பெண் என்ற காரணத்தினால்தான் பெண் புத்தி பின் புத்தி அப்படின்ட்டு பேர் வச்சாங்க.
ம்
அப்புறம் என்ன சொல்லுவாங்க? ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. என்ன அர்த்தம்? நல்லவை ஆவதும் பெண்ணாலே, கெட்டவை அழிவதும் பெண்ணாலே. அதுதான் சரியான விளக்கம். மாமியார் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம். என்ன அர்த்தம்? மாமியார் உழைத்தால் மண்குடம். எந்த வீட்டுல மருமகளும் சேர்ந்து உழைக்கிறாளோ அந்த வீடு பொன்குடமாக மாறும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் பழமொழி. இன்னைக்கு பூராமே மாத்தி வச்சிருக்கிறாங்க அந்த காலத்து.
ஆ அதான் முக்கியமான விஷயம்.
ஆ
எல்லா பழமொழியும் அவன் இஷ்டத்துக்கு அடிக்கிறது.
ஆமா சார்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை தான். அது என்ன தெரிஞ்சு இன்ஜினியரிங் காலேஜில் சேரப்போகுது? அதுக்கு எதுக்குங்க கற்பூர வாசனை? அது வாட்டுக்கு நீ மூட்டை சுமத்து விட்டா குபு குபுன்னு அது வாட்டுக்கு கரை வரைக்கும் போகுது.
ஆ
அதுக்கு என்ன அர்த்தம்னா, கழு என்கிற ஒரு புல் இருந்தது. அந்த கழு என்கிற புல்கை நீங்கள் பாய் தைக்கும் போதோ இல்லை கூடை தைக்கும் போதோ ஒரு நறுமணம் வரும். அதான் கற்பூர வாசனை வரும். அந்த கழு என்கிற புல்லை நீங்கள் தைச்சு ஏதாவது ஒரு பொருள்கள் செய்யும் போது அதுலேருந்து வர்ற வாசனை கற்பூர வாசனை. அதான் கழு தைக்கும் பொழுது கற்பூர வாசனை.
ஆஹா ஆஹா
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இப்படி இருக்குல்ல.
ஆ
கல்லை கண்டா நாயை காணா, நாயை கண்டா கல்லை காணா. சிற்பிகள் அன்னைக்கெல்லாம் கூழு களியை சாப்பிட்டுட்டு அந்த மாமல்லபுரம் குகை கோயில்களில் க கல் செய்யிருந்தாங்கன்னா, ஒரு கல் நாய் செஞ்சிருந்தாங்கன்னா நெசத்திலே நாய் உட்காந்துருக்க மாதிரியே தெரியும். அங்கே கல் தெரியாது. கல்லை கண்டா நாயை காணா.
ம்
அதை நாய் மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லே தெரியாது. இன்னைக்கு எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா?
சே
சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்னு சொல்லி கரெக்டு கரெக்டுன்னு கிண்டிக்கிட்டு இருப்பேன். என்ன அகப்பையிலே வரல.
ம்
அது கல்யாணமான பெண்கள் முருகனுடைய கந்த சஷ்டியை சொல்லி கொண்டிருந்தால், அதாவது சஷ்டியில் இருந்தால், முருகனுடைய சஷ்டியை சொல்லிக்கொண்டே இருந்தால் உன் கற்பப்பையில் குழந்தை வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் அப்படி சொன்னது. என்னுடைய ஒரே ஜீவன் தனியாக அங்கே கைதட்டினார்.
என்ன அர்த்தம்?
உண்மையிலே கைத கைதட்டினாரா கையில் இருக்க தூசியை தட்டினாரான்னு தெரியல.
சார், இப்ப இங்க உள்ள இருக்கக்கூடிய பெண்கள், ரவிக்குமார் சார், பெண்களுக்கு ஆண்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சிடலாம்.
ம் ஆ ஆ ம்
திருமணமான பெண்கள் மட்டும் கை தூக்குங்கக்கா.
ம்
கல்யாணமான பெண்கள் இருக்கிறீங்க, நீங்க சும்மா கை தூக்குங்க. கல்யாணம் ஆயிடுச்சுலக்கா, இவ்வளவு வெக்கப்படுறீங்க கல்யாணமான பெண்கள் கிட்ட?
ம் ஆமாம், அங்கே ஒரு அங்கே ஒரு அம்மா ஏன் ஆச்சுன்றே தெரியாமல் இருக்கேன்டி அப்படின்னு.
இல்ல அந்த பாட்டிக்கு இன்னுமா கல்யாணம் ஆகல?
ம்
சரி, திருமணமான பெண்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல இப்ப வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் என் வீட்டுக்கார் சாப்பிட்ட அதே எச்சித்தட்டுல தான் நான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம்.
எச்சி தட்டில் கையை தூக்காங்க, அப்புறம் எச்சிக்களை குடும்பம்பாங்க. இது நம்மளுக்கெல்லாம் தேவையா?
யா யாருமே சாப்பிட இல்ல. ஒரே ஒரே ஒரு அக்கா கை தூக்கி இருக்கிறாங்க சார்.
ம் அவங்களுக்கு அது இருக்காது.
இல்ல சாப்பிடுவாங்க பெண்கள், சபை நாகரிகம் கருதி கூச்சப்படுறாங்க. அப்படியே எச்சித்தட்டுல சாப்பிட்டா என்ன அர்த்தம் சார்?
ம்
புருஷன் மேல நாங்க வச்சிருக்க பாசம், நேசம், பரிவு, லவ்னு அர்த்தம் சார். சரி, இதை விட்டு தள்ளுங்க. ரெண்டாவது கொஸ்டின் நான் கேட்கிறேன்.
கேளு.
கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல பெண்களே இப்ப வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் டெய்லி நைட்டு தூங்கும் போது என் வீட்டுக்கார் காலை பிடிச்சி நான் அமுக்கிட்டு தான் தூங்குவேன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம்.
ம் என்னங்க
இல்லையா? பாவப்பட்ட ஆண்களா?
அந்த அந்த அங்கே அங்கே ஒரு அம்மா காலை பிடிச்சி நாங்கள் அவன்லாம் கழுத்த முக்கலாம் கண்டி நான் அப்படி. ம் ம்
யாருமே காலை அமுக்க மாட்டீங்களாக்கா?
ம்
ஆனா பெண்களே, நான் படித்த ஆன்மீக செய்தியை சொல்றேன். நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரி ஆகணும்னா இன்னைக்கே போங்க, உங்க புருஷன் காலை அமுக்குங்க, ஒரே நாள்ல கோடீஸ்வரி ஆகுங்க.
என்ன ஆச்சரியமா இருக்கு, எப்படி?
ஆமா சார், ஆண்களுடைய இந்த கணுக்காலுக்கு கீழே சனி வாசம் செய்யும் பகுதி, பெண்களுடைய இந்த முழங்கைக்கு கீழே சுக்கிரன் வாசம் செய்யும் பகுதி. சுக்கிரனோட அழுத்தம் சனியில் படும் பொழுது அந்த வீட்டுல செல்வ கடாட்சம் பெருகும். அதனாலதான் திருமாலோட கால்களை லட்சுமி தேவி அமுக்குனதாக வரலாறே இருக்குன்னா, நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரி ஆகணும்னா இன்னைக்கே போங்க, உங்க புருஷன் காலை பச்சக்கு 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 பச்சக்குன்னு அமுக்குங்க, ஒரே நாள்ல கோடீஸ்வரி ஆகுங்க.
சற்று நிதானம் தேவை.
பின்னாடி இருக்கிறவர்களும் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைவூட்டுகிறேன் நடுவர் அவர்களே.
ஆம், அதாவது அதாவது லட்சுமி வரட்டும், ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ கழிச்சு வரட்டும்.
ஆமா
அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு வரட்டும்னு சொல்லி வெறி கொண்டு காலை அமுக்கி அவர் சாதாரண காலை ஆனக்காலை ஆக்கி எனக்கு காலை அவர் போ யாரா நேற்று பட்டிமன்றம் நடத்துனது காலை அமுக்க கையை அமுக்கண்டு வர விடிய விடிய அமுக்கி என் காலை பற வந்து. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வரட்டும். சில அம்மாக்கள் காலை மீட்டு பையனை பார்த்துட்டு வாடா லட்சுமி வரலான்னு.
சார்,
ஏம்மா அண்ணன் லட்சுமி வர அவ்வளோ போய் சொல்கிறான் அப்படி.
சார் பெண்கள் நாங்கெல்லாம் தாய்க்குளம் சார்.
ஆ அப்படின்னா நாங்கள் தெப்ப குளமா?
சார் பேசுற மொழியை கூட தாய் மொழின்னு தான் சார் சொல்றாங்க
அப்படிதான் தந்தைக்கு எங்கம்மா பேச வாய்ப்பு இருக்கு பார்த்தீங்க?
சார். நாங்கெல்லாம் வெள்ள பிறந்தவர்கள் சார்.
ஆ நாங்களாம் ஹாஸ்பிட்டலில் பிறந்தவர்கள்.
சார் நாங்கெல்லாம் நகைச்சுவை நயன்தாரா.
ம் அதை போய் பார்த்தா உங்க வீட்டுக்கார் பயந்தாரா?
உங்க வீட்டுக்கு நாங்கெல்லாம் எப்படி வரோம்? கீர்த்தி சுரேஷ் மாதிரி வரோம் சார்.
சந்தோஷம்.
ஆமா சார்.
என்ன காரணம்னா கீர்த்தி சுரேஷ் மாதிரி வாரீங்க, ஒரு மூணே மாசத்துல ஆர்த்தி கணேஷ் மாதிரி ஆயிடுறீங்கல்ல.
ஆ சார். கொஞ்சம் போது நாங்கெல்லாம் த்ரிஷா.
ம் இருக்கட்டும்.
ஆமா
அப்படி அப்படி பாராட்டணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா சார்.
அன்பு ஒரு வழி பாதை அல்ல, அது இரு வழி பாதை.
ம்
உங்களுக்கு பாராட்டு வேண்டுமென்றால் நீங்களும் அவரை பாராட்ட வேண்டும். பத்து நிமிஷம் தூங்குனா சரி, வெளியூர் வேலைக்கு போனவர் தூங்கட்டும்னு நினைக்கணும்ல.
ம்
இந்த மிக்சி அதிகபட்சமாக பெண்கள் சட்னி அரைக்கிறதுக்கு பயன்படுத்துறத விட வீட்டுக்காரர் எழுப்புறதுக்கு தான் வச்சிருக்கிறது. அப்போ தான் படுத்திருப்பார். தேங்காய் சொல்லி தெரிச்சு மூக்கில் அடிச்சு எந்திரிச்சு உட்காந்துருப்பேன். தனியாக மூச்சு இப்போ அடி அந்த மிக்சியை போடுவேன். பார்த்தீங்களா?
ஆ
சரி தூங்குறாரு, நல்லா தூங்கிட்டு விட்டுனாங்க. நடிச்சாம ஒன்றரை மணிக்கு எழுப்பு வீட்டுக்காரர்.
எஸ்.
ஐயோ எந்திரிங்க ஏங்க பிடிச்சி பத்தடி கீழே விழுந்து போர்வை ரெண்டா கிழிச்சிட்டு ஓடியாந்து, என்னம்மா என்னாச்சு? இந்தாங்க தூக்க மாத்திரை போடாம தூங்கிட்டீங்க.
ஏங்க இப்பெல்லாம் சண்டை வந்துருச்சுன்னா ஆண்களுக்கு ஒரு ஃப்ரீ டிப்ஸ் நான் கொடுத்துட்டு போறேன்.
ம்
ஒரு காலத்துல சண்டை வந்துச்சுன்னா அந்த காலத்துலலாம் நீங்க எப்ப என்ன பண்ணுவீங்க ரவிக்குமார் சார்? பொண்டாட்டியை போய் சமாதானம் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஓல்டு. பொண்டாட்டியை போய் சமாதானம் பண்ணா அது அந்த காலம். கிச்சனுக்குள்ள விறுவிறுன்னு போய் சமையல் பண்ற ஆண்களை தான் இன்னைக்குள்ள பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நீங்க அதை ஏன் நீங்க புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறீங்க? அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சார் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு சார்.
உண்மை உண்மை.
ஆமா
ஆண்கள் உண்மையில் நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் வந்த பின்னாடி தான் எங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துச்சு.
ஆமா சார்.
அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, கூடவே பிபி வந்துச்சு, சுகர் வந்துச்சு, கொலஸ்ட்ரால் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு.
ஆ
அந்த கைதிட்டுறாரு என்ன அர்த்தம்?
என்ன
கரை முத்து இன்னைத்தானே உண்மையை பேசுகிறேன். எங்களுடைய நாங்களே வெளியே சொல்ல முடியாமல் கிடக்கும்.
அப்படி கிடையாது. பெண்கள் என்ன
ஏன்னா வீட்டுக்கார வீட்டுக்காரமே சொல்லும் பார்த்துருக்கீங்களா? எங்க வெளியூர் போகிறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு அஞ்சு நாளைக்கு, உங்களுக்கு என்ன வேணும்? இதை விட என்னடி வேணும்? அவன் மகிழ்ச்சியா இருக்கிறானே சார்.
நீங்க சொல்லிட்டீங்க, எங்களால சொல்ல முடியல, அவ்வளவுதான்.
ஆ ஆ
பெண்களுக்கு எத்தனை பேர் இருக்கு தெரியுமா சார் தமிழ்ல?
ஆ ம்
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். ஆண்களுக்கு என்ன பேர் இருக்கு சார்?
இதுதான் சார் நாங்கள் பேர் போன ஆள் சார்.
என்ன பேர் போனாளா?
என்ன என்ன சார் சார் பட்டிமன்றம் முடிஞ்ச பின்னாடி கட்டப்பையோட வந்திருக்கீங்க. அது வந்துட்டு வந்த விதத்திலே திரும்பி போறார். பார்த்து பார்த்து சார், பார்த்து சார்.
ஆ
உண்மையிலேயே பாருங்க, ஆ பெண்களுக்கு உங்களுக்கு பாருங்க இறைவன் கொடுத்த மகிமையை. பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை. ஆம்பளைக்கு ஒரு நாலு பேர்.
என்ன பேரு
விளங்காதவன், தெண்டச்சோறு, லூசு பைய, கிறுக்கு பைய, முட்டாப்பைய, இப்படியா சார் எங்களுக்கு பேர் வைப்பீங்க? ஏதாவது இலக்கியத்தில் ஒரு நல்ல பேர் சொல்லியிருக்கலாம்ல சார்?
சார்?
முடியாது. அதனால நாங்கள் என்னன்னா எங்கள் பேர் கூட எங்கள் பேரில் இல்லை. இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு சொத்து வருதுன்னா அந்த அம்மா என்ன சொல்லுது?
சார் ம்
என் கையெழுத்தை போட்டு என் பேரில் வாங்கு. ஏம்மா ஒரு ஆறு லட்ச ரூபா கடை வாங்கலாம்னு இருக்கேன், உன் கையெழுத்தை போட்டு உன் பேரில் வாங்கு, ஏன்னா வந்து அடி கொடுத்துட்டு போகிறக்கு. ம் ம்
சார் உண்மையிலே கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கிட்ட போய் கேட்டாங்க, ஒரு சாதாரண கற்சிலை கும்பாபிஷேகம் பண்ணோம்னா எப்படி கடவுளோட அருள் வரும் அப்படின்னு ஒரு நாத்திகர் கேட்கும்போது வாரியார் சுவாமிகள் சொன்னாரு, வருங்க. ஒரு வெற்று காகிதம் அரசாங்க அச்சகத்துல புகுந்த உடனே எப்படி விலை மதிப்பு மிக்க கரன்சியாக மாறுதோ அதே போல கும்பாபிஷேகத்துக்கும் அந்த அருள் இருக்கு அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொன்னார். அப்படின்னா ஏங்க, நீங்க அம்மாவை பத்தி பெண்களை பத்தி நான் இவ்வளவு தூரம் சொன்னேன். சொர்க்கம் யாருக்கு கிடைக்கும்? வாரியார் சுவாமிகள் சொன்னார், ஆறு முறை இந்த பூமியை வலம் வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ, பதினாறாயிரம் தடவை நீ காசியில குளிச்சா என்ன பலன் கிடைக்குமோ, பல நூறு தடவை நீ சேது ஸ்நானம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ, ஒரே ஒரு முறை உன் பெற்ற தாய் தந்தையரின் காலில் உளுந்து வணங்குடா, இது எல்லாம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார் எங்க வாரியார் சுவாமிகள். இன்றைக்குள்ள தலைமுறையை பத்தி நீங்க சொன்னீங்க, எங்க அப்பன் பேச்சை கேட்க மாட்டாங்கிறான், அப்பன் பேச்சை கேட்க மாட்டான். ஆனா நான் சொல்ற நண்பர்களே, இன்றைக்குள்ள இளம் தலைமுறை அப்பன் பேச்சை கேட்க மாட்டாங்க தான். ஆனா அப்பனுக்கு ஒரு பிரச்சனைனா எவன் பேச்சையும் கேட்க மாட்டான். அதுதான் இன்றைய இளம் தலைமுறைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ரத்தன் டாட்டா அவர்கள் யோசிச்சு பாருங்க, உலகத்துல எவ்வளவு தூரம் சம்பாதித்தாலும் தன்னுடைய அறுபது சதவீத உழைப்ப ஏழை எளிய மக்களுக்காக கொடுத்தார். பணம் அப்படிங்கிற ஒற்றை சொல், ஆனா அது எத்தனை பேர் வரும் தெரியுமா? பணம் அர்ச்சகருக்கு கொடுத்தால் தட்சணை, கோவில் உண்டியலில் செலுத்தினால் காணிக்கை, யாசிப்பவருக்கு கொடுத்தால் பிச்சை, கல்விக்கூடங்களில் கட்டணம், திருமணத்தில் வரதட்சணை, திருமண விளக்கில் ஜீவனாம்சம், திருமண வீடுகளில் பரிசாக கொடுத்தால் மொய், திருப்பி தர வேண்டும் என இலவசமாக கொடுத்தால் அன்பளிப்பு, விரும்பி கொடுத்தால் நன்கொடை, விபத்துகளில் இழந்தால் நஷ்டஈடு, நீதிமன்றத்தில் செலுத்தினால் அபராதம், அரசுக்கு செலுத்தினால் வரி, அரசு பொது ஸ்தாபனங்கள் கொடுத்தால் நிதி, சட்டத்திற்கு புறம்பாக கையூட்டு வாங்குவதும் கொடுப்பதும் லஞ்சம், கடன் வாங்கினால் அசல், வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கும்போது வட்டி, குருவிற்கு கொடுத்தால் குருதட்சணை, ஹோட்டலில் நல்குவது டிப்ஸ், செய்த வேலைக்கு மாதம் தோறும் கிடைப்பது சம்பளம், ஏழைகள் கேட்டு கொடுத்தால் தர்மம், தானாக விரும்பி ஏழைகளுக்கு கொடுத்தால் அதுதான் தானம் என்று பணம் என்ற ஒற்றை சொல்லுக்கு எவ்வளவு வச்சான் தெரியுமா? அப்ப ரத்தன் டாட்டா அவர்கள் அறுபது சதவீதத்தினுடைய உழைப்பை ஏழை எளிய மக்களுக்காக டொனேஷனுக்காக கொடுத்தாரு அப்படின்னா இன்னைக்கு அந்த மனுஷன் இறந்துட்டாரு. அத்தனை பேரும் என்னுடைய இளைஞர்கள் தன்னுடைய நெஞ்சில் சுமந்து வாழ்கிறார்களா இல்லையாங்க? ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலா வாழ்றாங்களா? இந்த திண்டுக்கல்ல ஒரு மொய் விருந்து வைக்கிறாங்க. கேரளா வயநாடு சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்க மொய் விருந்து வச்சு கேரளா வயநாடு இருக்கக்கூடிய இழப்பீடு இழப்பீடுக்கு கொடுத்து பாதுகாக்கிறார்களா? ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன், நேரத்தின் அருமை கருதி. இன்னைக்கு தமிழ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். தஞ்சையில ஒரு சாதாரண ஒரு சர்பத் கடையில எழுதி போட்டிருந்தாங்க. நான் கார்ல போகும்போது பார்த்தேன். ஒரு சாதாரண சர்பத் கடையில ஐந்து திருக்குறள் யாரு சொல்றாங்களோ ஒரு சர்பத் இலவசம், பத்து திருக்குறள் யாரு சொல்றாங்களோ ஒரு மில்க் ஷேக் இலவசம் என்று எழுதி போட்டிருந்தாங்க. போய் கேட்கும்போது அந்த கடைக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா? தமிழுக்கு என்னால் முடிந்த ஒரு சின்ன சேவை, அப்படியாவது நம்ம பசங்க படிக்கட்டுமேன்னு சொன்னாங்களே. இது இன்றைய தலைமுறையில இருக்குதா இல்லையாங்க? சினிமா வசனங்கள் இன்னைக்கு இப்படி இருக்குதா அப்படின்னு சொன்னாங்க. எங்க வேலையில்லா பட்டதாரிங்கிற ஒரு படத்துல இளைய வேலையில்லா பட்டதாரி படத்துல தனுஷ் நடிச்சிருப்பார். ஏண்டா வெள்ளை பண்ணி எந்த வேலையும் செய்யாம தகுதியான படிப்பு இல்லாம உங்க அப்பா பணக்காரங்கள ஒரே காரணத்தால நோகாம நேரா முதலாளி சீட்ல உட்காந்த உனக்கே இவ்வளவு திமிர் இருக்கே. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு டொனேஷன் கட்டி எல்கேஜில இருந்து பத்தாவது வரைக்கும் ஃபெயில் ஆகாம படிச்சு பத்தாவதுல ஈஸியான குரூப் எல்லாம் விட்டுட்டு இந்த குரூப் எடுத்தா தான் இன்ஜினியர் ஆக முடியும், கஷ்டமான குரூப்பா பார்த்து எடுத்து பிசிக்ஸ்க்கு ஒரு டியூஷன், கெமிஸ்ட்ரிக்கு ஒரு டியூஷன், மேக்ஸ்க்கு ஒரு டியூஷன், ரோடு ரோடா அலைஞ்சு அம்மா நகையை அடமான வச்சு ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து ஃபோர்த் இயர் இருக்கு அரியர்லாம் ஃபோர்த் இயர்ல மொத்தமா கிளியர் பண்ணி இந்த சொசைட்டிக்குள்ள நுழைஞ்சா அந்த சொசைட்டி வேலை இல்லைன்னு சொல்லி செருப்பால் அடிச்சு மூணு வருஷம் நாலு வருஷம் வீட்டுல தண்டமா உட்காந்து அப்பா என்ன தண்ட சோறு தண்ட சோறு திட்டி சாப்பிடுற ஒவ்வொரு வாய் சாப்பாடு தொண்டைக்குள்ள சிக்கி சிக்கி வலிச்சு வலிச்சு இறங்கி கடைசி எவனோ ஒரு புண்ணியமா வேலை கொடுத்தா அதையும் புடுங்கிக்கிற ஒன்ன மாதிரி புறம்போக்க சமாளிச்சுட்டு உன் முன்னாடி பேசிட்டு இருக்க வேலை இல்லா பட்டதாரி எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்டா அப்படி இன்றைக்கும் சினிமா வசனங்கள் உயிர்ப்போடு தான் இருக்கின்றன. எல்லா விஷயங்களையும் காகங்களுக்கு உணவு போட்டால் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும், குரங்குகளுக்கு உணவு போட்டால் அகால மரணம் நம்மை நெருங்காது, எறும்புகளுக்கு மீன்களுக்கு உணவு போட்டால் சாபம் நம்ம விலகு விளங்கும் விலகும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஜாதி, மதம், இனம், மொழி இதையெல்லாம் பார்க்காமல் மனிதனை மனிதனாக நினைத்து பசித்தோருக்கு நீங்க உணவு போட்டீங்கன்னா இந்த எல்லா சாபமும் நீங்கும் என்று இன்றைய தலைமுறை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. நடுவர்கள் எந்த வகையில் பார்த்தாலும் உதிர்ந்து விட்ட பூக்களுக்கு கண்ணீர் சிந்துவதை விட உதிர்ந்து விட்ட பூக்களுக்கு கண்ணீர் சிந்துவதை விட உதிக்கின்ற பூக்களுக்கு கொஞ்சம் தண்ணீர் விடுங்கள். இளைய பாரதம் செழித்து விளங்கும். நன்றி, வணக்கம் ரசிக பெருமக்களே.